ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
உள்நாடி துடிப்பது முகத்தில் காட்டவா, வங்காடி சாலையில ஒன்னத்தான் வாங்க கேட்கவா.
இந்த கதையில் சொல்லப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப கொடூரமான விஷயம். நிறைய படங்களில் பார்க்குற வெட்டுக்குத்து நிறைந்த கூட்டங்களாக சண்டை போட்டுக்கிற அப்படி தான் இந்த கதையை எடுத்துருக்கணும் ஆக்சுவலாக பார்த்தா. ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் மனிதர்களுடைய உணர்வுகள் இருக்குல்ல, இல்லை அந்த உணர்வுகள் மேலே இந்த கதையை சொல்லும்போது அது என்னவா பிரதிபலிக்குன்னு இருக்குல்ல, அந்த பிம்பம் தான் நாங்கள் எல்லாருமே.
இப்படி ஒரு வாழ்க்கையை யாரும் யாருக்கும் கொடுத்துறாதீங்க ப்ளீஸ்.
இன்னைக்கு நிறைய ரித்தன்யாக்கள் இருக்காங்க, கவின் இருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளோதான் படித்தாலும் எவ்வளோதான் பொருளாதார ரீதியாக உயர்ந்தா கூட இன்னும் நமக்குள்ள அந்த டிஃப்ரென்சஸ் இருக்குது. சாதிய ரீதியாக இருக்குது, பொருளாதார எல்லா விதத்துலேயும் இருக்குது. பெண்கள்னா ஜெண்டர்னா கீழே பார்க்குறோம், பார்க்குறவனுக்கு ஒரு சின்ன முள்ள ஒரு கில்ட்டை வந்து மனசில் ஏற்படுத்தும்.
அப்பா வேணா பெரியாரு அது இதுன்னு சொல்லுவாரு, பெரியார் வந்தா வெங்காயம் உரிச்சு கொடுப்பாரு.
உங்க ஊர் பக்கம்லாம் இந்த பழக்கம் இருக்கே அப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல ஜாதியோட ரெஃபரன்ஸை கொண்டு வர்றது ரொம்ப ப்ரிவலண்ட்டாக இருக்கு. அது இல்லைன்னு ஒயிட் வாஷ் நிறைய பேர் நிறையா பண்ணியிருக்காங்க. அதை மாதிரி பண்ணியிருந்தா இன்னொரு ரிதன்யாவோ கவினும் நம்ம இழந்திருக்கவே மாட்டோம்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வைஷாலினி. காயல் ரீசெண்டாக எல்லாருமே ட்ரைலர்லாம் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி அவங்களோட டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ காயல் மூவியில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு டீம் கிட்ட கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஹலோ ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க? Hello sir. Hello. Kayal அப்படின்றதுக்கு எக்ஸாக்ட் மீனிங் என்ன?
காயல் வந்து கடல், கடல் சார்ந்த இடம். அகநானூரில் அது பிரிவு, பிரிவு சார் துயர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு தலைவனும் தலைவியும் சேர்ந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா அதனுடைய துயரம் வந்து எப்படி இருக்கும், கடல் அளவு இருக்கும். அதுதான் வந்து காயல்.
ட்ரைலர் வந்து ஒரு அழகாக நரேட் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. அது யாரோட ஐடியா ஆக்சுவலாக?
அது நான் யோசித்து பண்ணது தான். கொஞ்சம் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் அவரோட சொந்த, எனக்கு பர்சனல் வியூ பாயிண்ட் என்றைக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒட்டு மொத்தமாக ஒரு ஜென்ரலைஸ்டு ஒரு ஸ்பெக்டேட்டர் வியூலேருந்து ஒரு விஷயத்த சொல்கிறத விட ஒரு பர்சனலைஸ்டு அப்ரோச் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
ஸோ ட்ரைலரில் பார்த்த மாதிரி அது வந்து உங்களோட ஸ்டோரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
என்னோட லவ் அப்படின்னா அது ரொம்ப சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அது சாதி சார்ந்தும் மற்ற காரணங்கள்னாலையும் அது நிறைவேறாமல் அப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து நிறைவேறுச்சு. ஸோ அதோட பேக்ட்ராப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுடைய சாய்ஸஸ் வந்து இந்த சொசைட்டியில் யாரும் மதிக்கிறதில்ல. அவங்களுக்கு தேர்வு செய்ய முடியும், அவங்க வாழ்க்கையை, அவங்க கல்வியை, அவங்க வேலையை, ஏன் ஈவன் அவங்க ஃபுட்டை வந்து அவங்களால தேர்வு செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து சமூகத்துக்கு இல்லை. ஸோ இதை எப்படி வந்து சொல்லணும்? ஏன்னா இன்றைக்கி வந்து பெண்களுடைய கதைகள் அப்படின்னா அது ரொம்ப குறைவான அளவு தான் இருக்குது. அதுவும் நிஜமான ரியல் ஸ்டோரிஸ் ஆஃப் விமன் வந்து வாய்ஸ் ஆஃப் the வாய்ஸ்லெஸ்ஸாக தான் இருக்குது. அதனால் அந்த குரலற்றவர்களின் குத குரலை பதிவு பண்ணணும். யாரோ ஒருவர் பார்த்து இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை இன்னொருவருக்கு கொடுத்துடக்கூடாது, தன் சார்ந்த பெண்ணுக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு சின்ன ஒரு இதுதான் மெசேஜ்.
சார் நீங்கள் சொல்லுங்கள், ட்ரைலர் பார்க்கும்போது அதை ரொம்பவே அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த ஸ்கிரிப்ட் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுச்சு?
இந்த கதையில் சொல்லப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப கொடூரமான விஷயம் ஆக்சுவலாக. அதை இவ்வளோ சாஃப்டாக சொல்ல முடியுமான்னு ஒரு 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 பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். பட் நம்ம அதை அப்படி தான் சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ பொதுவாக நம்ம நிறைய படங்களில் பார்க்குற வெட்டுக்குத்து நிறைந்த ஒரு கூட்டங்களாக சண்டை போட்டுக்கிற இந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. அப்படி தான் இந்த கதையை எடுத்துருக்கணும் ஆக்சுவலாக பார்த்தா. ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் மனிதர்களுடைய உணர்வுகள் இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது, உணர்வுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த உணர்வுகள் மேலே இந்த கதையை சொல்லும்போது அது என்னவா பிரதிபலிக்குன்னு இருக்குல்ல, அதோட அந்த லைக் அந்த பிம்பம் தான் நாங்கள் எல்லாருமே, நம்ம உணர்வுகளுடைய பிம்பம் தான் நாங்கள். அந்த அதே கதை மாந்தர்கள் தான் நாங்கள் எல்லாருமே. அதே விட்டா அடிச்சுப்போம், கத்திப்போம், சண்டை போட்டுப்போம், அது எல்லாருமே தான் நாங்கள். ஆனால் இவங்களோட பார்வையில் நாங்கள் அப்படி இருக்க வேண்டாம்னு யோசனை ஒன்று இருக்குல்ல, அதுதான் அது. அது பயங்கர ரொம்ப ஒரு பெரிய விஷயத்த சட்டிலாக ஹேண்டில் பண்ணது தான் இந்த படத்தோட ஒரு சூப்பரான விஷயம் ஆக்சுவலாக.
ஸோ அயலையும் சரி காயலும் சரி அந்த விமன் ஸ்ட்ரகிள், கேஸ்ட் பயாஸ் இதெல்லாம் வந்துட்டு வந்துட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து அடிக்கடி வர மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா இந்த ஸ்டோரி?
ஆமாம், எனக்கு கேரளாவில் போனாலும் இதே மாதிரி தான் எங்கே அது. I think நான் அதை பற்றி நிறைய பேசுகிற ஆள். என்னோட லைஃப்பிலும் வந்து not only for women specially, நான் எப்போவுமே பொண்ணுங்களுக்காக பேசுவேன் ஜாஸ்தி. பட் எந்த ஜெண்டராக இருந்தாலும், ஈவன் அனிமல்ஸாக இருந்தாலும், பிளான்ஸாக இருந்தாலும், மண்ணாக இருந்தாலும், சுற்றி இருக்கிற தண்ணியாக இருந்தாலும், ஏராக இருந்தாலும், எல்லாமே பெட்டராக பியூராக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நான் எப்போவுமே விஷ் பண்ணுவேன். ஸோ நானும் அது ரொம்ப பேசுகிறதுனால I think people இவங்க கிட்ட இது சொன்னால் புரியும்னு நினச்சி கூட எங் என்கிட்ட வர்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் வந்து எப்படியும் கதை சூஸ் பண்ணி வரும்போது இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். மேபி அதை என் எனக்குள்ளே இருக்கிறதுனால இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஸோ மேம் நீங்கள் வந்து
உண்மைதான்.
க்யூட்டாக இருக்கீங்க, ஏன் மேம் சிரிக்கிறீங்க?
நீங்க அழகா சொல்றீங்க.
இல்லை, நீ வந்தோடனே சாக்லேட் கொடுத்தல, அதை யோசனை நீ மவளே, நீயா
எப்படி வேலை பார்க்குறது?
ஓ, இதுதான் அதோட சீக்ரெட்டா?
நீ வந்து நீ நீ எது சொன்னாலும் யோசிக்கணும் சோகதா, அந்த இடத்துல இருக்காங்க இப்போ.
அச்சச்சோ.
ஓகே மேம். ஸோ சிங்கிங் அதுதான் உங்களோட இது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மூவி பண்ணுறீங்க, அதுவே வந்து விமன் ஸ்ட்ரகிள், கேஸ்ட் பயாஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மூவியில் நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப அருமையா இருந்தது. ஜஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடிச்சேன், அவ்வளோதான். மற்றபடி அதை மீறி போகிறதுக்கு அந்த ஸ்கிரிப்டே அவ்வளோ விவரமாக இருந்துச்சு, கேரக்டரோட ஸ்கிரிப்டும் அவ்வளோ டீட்டெயில்டாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா படத்துக்கு எனக்கு சேச்சி ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப நோ நோவிஸ், ரொம்ப அமெச்சூர். எனக்கு கேமராக்கு எவ்வளோ மெஷர் பண்ணணும் எதுவுமே தெரியாது. அப்போது எனக்கு அக்கா கொடுத்த கேரக்டர் வந்து கொஞ்சம் நேச்சுரல் ஸ்வாகத்தாவோட துரு துருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது. அப்போது அதை எப்படி அச்சீவ் பண்ணுறதுன்னு போய் சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸாஜரேட்டட் ஐ மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு இமோஷ்னல் சீனில் வந்து சேச்சி, நாங்கள் எங்களுக்கு அவ்வளோவா சீன்ஸ் இல்லை கூட, ரொம்ப கம்மி. அதில் ஒரு சீன் இருந்தது நானும் அவங்களும் பேசுகிற மாதிரி. அப்போது நான் கீழே உட்காந்துருப்பேன், அவங்க சேரில் உட்காந்துருப்பாங்க. அப்படியே நாங்கள் ஷார்ட்டுக்கு வெயிட் பண்ணுற கேப்பில் எனக்கு சேச்சி வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, ஸ்வாகத்தா உன் கண்ணில் அவ்வளோ பவர் இருக்குது, நீ ரொம்ப அழகான டயலாக்ஸ் கண்ணிலே பேச முடியும், அது யூஸ் பண்ணு. அது எப்போ ஷூட் ஸ்டார்ட் ஆகி ஃபர்ஸ்ட் ஒரு செகண்ட் டேலேயே அந்த சீன் நிறைய டேக் போச்சு.
ஆமா, நீ நிறைய டேக் போச்சுல, அதனால சொல்லியிருப்பாங்க.
ஆமா, இன்னும் ஞாபகம் இருக்கா? நானும் நீங்களும் அந்த டாக்ல உட்காந்து பேசும்போது ஒரு இருபது டேக் எடுத்திருப்பேன். அது ஒரு டயலாக் அக்கா கடுப்பாகி இப்படி உட்காந்துட்டாங்க, நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ அந்த டைம்ல லிட்ரலி
சரி, அது நீ அப்செட் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி. அதெல்லாம் நம்பிடுற சின்ன பொண்ணு நீ.
ஆனா அந்த ட்ரிக் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம பார்க்குற போஸ்டர்ஸ்லாலும் கண்ணால் அவ்வளோ நல்ல பவர்ஃபுல்லாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுது. அதுக்கு சேச்சிக்கு நான் பெரிய thanks சொல்லணும். ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு அனுமோல் சேச்சி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீலிங்கோடயே தான் நான் உள்ளே வந்தேன். நான் அவங்க கொஞ்சம் அவங்க கிட்ட நம்ம if at all it's possible, if we can move closely with her, we can learn from her அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இருந்தது. I'm a forever learner, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கற்றுக்க. அப்படி இவர்கிட்ட கற்று லிங்கேஷ் கிட்டேயும் கற்றுக்குவேன். லிங்கேஷ் வந்து எப்படின்னா ஹி
எல்லா கெட்ட பழக்கத்தையும்
இல்லை, நானே அதை
லிங்கேஷ் எப்படின்னா ஆ தமயந்தி அக்கா
நானே கத்துக்கிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னா.
தமயந்தி அக்கா வந்து சொல்றது தாரக மந்திரம் லிங்கேஷ்க்கு. So he is a director's actor. So அவரு அவரை நான் காப்பி பண்ணாலே எனக்கு அந்த டிசிப்ளின் புரிஞ்சிடும், அந்த டிசிப்ளின் புரிஞ்சிடும்.
What is தாரக மந்திரம்?
அக்கா எனக்கா சிரிச்சிட்டீங்க?
அவங்க என்ன சொல்லுவாங்க அதை செஞ்சிருவோம், அவ்வளவுதான்.
நான் ஏதோ மந்திரம்
அத he will
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா
நினைச்சேன்.
be our extra பண்றதுக்கு கூட கேட்பாரு அக்கா கிட்ட. எனக்கு அதெல்லாம் புரியணும்ல, I have to understand what that whole process of working with director, this thing. இவர் நல்ல சீசன்ட் ஆக்டர்னால he kind of did that thing. He used to take Akka's words. He knows what will make her angry, where to stop. So அதெல்லாம் நான் காப்பி பண்ணுவேன் அவரை பார்த்துட்டு. So that way I'm a very very good student actually. இந்த மாதிரி ஏகலவ்யனாவே நிறையா கற்று வாழ்ந்தவன் நான்.
ஓகே மேம், இப்போ ஆக்டிங், சிங்கிங் எது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆக்டிங் தான் டஃப் எனக்கு.
ஆக்டிங் தான். அப்போ சிங்கிங் ரொம்ப ஈஸி.
ஆமாம், ரொம்ப ஈஸி எனக்கு.
ஒரு பாட்டு மட்டும் பாடுங்க.
இதெல்லாம் அதுக்கு தான் வருவீங்க.
நல்ல வேளை பாட்டு பாட சொல்லிட்டாங்க. நீ நடிப்பு ஈஸின்னு நடிச்சு காட்டிட்டு இருப்பாங்க.
அங்க வேற நம்ம படம் பாட்டாக்கா?
ம் ஆமா.
டமரு டமரு தான்.
ம்.
ம்
அப்ப நான் பாடணும்னா என் கூட இன்னும் ரெண்டு சிங்கர்ஸ் என் கூட பாடணும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
ஓகே,
இதை நோட் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபர்ஸ்ட் சிங்கர் அனுமோல் சிச்சி, செகண்ட் சிங்கர் தமயந்தி அக்கா.
ம்
அங்க பாடலாம்.
நான் இது பாடுன ஆளுங்க அப்பவே ஓடி போயிடுவாங்க.
நீங்க பாடுங்க ஸ்வாகதா.
வட்டக்கடலு உன்னை பார்த்து நின்னு ஓ முட்டை கண்ண முட்டி சொல்லிரணும், பச்சை பொய் அத நெய்யில் ஊத்தி ஓ சொச்சம் மிச்சோ நான் கொட்டிரணும், உள்நாடி துடிப்பத முகத்தில் காட்டவா, வங்காடி சாலையில ஒன்னத்தான் வாங்க கேட்கவா, டமரு டமருடா உன்ன அசத்தும் திமிருடா. அவ்வளவுதான்.
கியூட், சூப்பரா. Okay, super ma'am. Thank you, thank you so much. நான் கேட்டதுக்காக நீங்கள் பாடல உடனே கோர்த்து விட்டேன்னு நினைக்கிறேன்.
அதான் அங்கதான் வர்றேங்க லாஸ்ட்ல. உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
மேம், நீ
சிங்கிங்கா, டான்சிங்கா, ஆக்டிங்? சிங்கிங் பாடுங்க தானே.
சிங்கிங் அப்ப பாடுங்க.
நான் பல்ட்டி அடிக்க பிடிக்கும் பண்ண சொல்லிடுவீங்க நீங்க.
இந்த படத்துல வந்து உங்களோட ரோல் வந்து ரொம்ப இம்பாக்டான ஒரு ரோல். ஸோ வந்து இது மூலமா, என் ரோல் மூலமா மக்களுக்கு இந்த விஷயம் போய் சேரும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என் மூலியமாக சேருன்றதை விட இந்த படம் ஒன்று பண்ணும். ஏன்னா இந்த படத்தில் இருக்க எல்லா கேரக்டருமே ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காயத்ரியோட கேரக்டர் ஒன்று இருக்கும், அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, யாருக்காகவும் எதுவும் பண்ண வேண்டான்றதை அவங்க சொல்லுவாங்க அழகாக. அப்புறம் இவங்க அனுமோல் அவங்களுக்கு ஒன்று இருக்கும், அவங்க ஒன்று கன்வே பண்ணுவாங்க. அப்புறம் நான் ஒரு விஷயத்த கன்வே பண்ணுவேன். சுவாகதாவோட கேரக்டர் ஒன்று கன்வே பண்ணும். ஸோ அப்புறம் ஐசக் சார்னு ஒரு அப்பா, அவர் ரொம்ப முக்கியமான கேரக்டர். இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்க்காத ஒரு கதாபாத்திரம் அது. ஒரு பொண்ணை பெற்ற அப்பனா அப்படின்னு ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி ஒரு அப்பாவை வந்து எந்த இடத்துலையும் நம்ம பார்க்கல. இப்படி ஒரு அப் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு அப்பான்னு ஒன்று இருக்குல்ல, அது இது வரைக்கும் யாரும் பார்க்கல. அப்படி ரமேஷ் தலை கேரக்டர் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு சில இடங்கள்லாம் என்னை அழ வச்சுட்டான் அவன், பயங்கரமாக நடிச்சிருப்பான் ஒரு இடத்துல. அவன் அப்பா என்னடா இப்படி நடிச்சிட்டான், அப்படி அப்படி ஒரு ஒரு எமோஷ்னலான ஒரு ட்ராமா ஒன்று இருக்கும். ஸோ ஓவராலாக படம் தான் எல்லாருமே பாதிக்கும் அப்படின்னு பாதிக்கும் கண்டிப்பாக அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு தனி கதாபாத்திரமாக என்ன பண்ணணும்னு தெரியல, பட் ஓவராலாக இந்த படம் வந்து ஒன்று பாதிக்கும். அனுமோல் ஒன்று பண்ணுவாங்க இந்த படத்தில், அந்த கதாபாத்திரம் ஒன்று பண்ணும். ஏன்னா அது அதுதான் கீ. ஸோ அது ஒன்று, அந்த கதாபாத்திரம் கண்டிப்பாக ஒரு கில்ட்டை க்ரியேட் பண்ணணும். நம்ம ஊரில் தெரியல, பண்ணாலும் காட்டிக்க மாட்டாங்க, அது படம் தானே சொல்லி நைஸாக நகர்ந்துருவாங்கன்னு சின்ன மக்கள். ஏன்னா அவ்வளோ படங்கள் இங்கே வந்திருக்கு, வரதான் போகுதுன்னு வச்சுங்களேன். சம்மந்தமாக பேசுகிற ஆணவ கொலையை பற்றி பேசுகிற படங்கள் வரதான் போகுது, வராமல் இருக்க போகுது. பட் அதெல்லாம் நம்ம மக்கள் படமாக பார்த்துட்டு கிடக்கிறத விட யாராவது ஒருத்தர் கொஞ்சம் கில்ட்டாக ஃபீல் பண்ணாலே மிகப்பெரிய அது வெற்றி தான் நான் நினைக்கிறேன். இயக்குனருக்கு பெரிய வெற்றி, இந்த படைப்புக்கான மிகப்பெரிய வெற்றியாக அது அமையும் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக
மேம் நீங்க சொல்லுங்க, இந்த படத்துல நிறைய டயலாக்ஸ் இருந்திருக்கும். சில டயலாக்ஸ் வந்து உங்களுக்கே ஒரு மாதிரி நீங்க மனசார பேசுற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு டயலாக் இருக்கா? அப்படியே நீங்க அப்படியே பேசலாம்.
இல்லை, இதில் இருக்கிற எல்லா டயலாக்ஸுமே வந்து நமக்குள்ள ரொம்ப ஃபீல் ஆகும், ரொம்ப ஹர்ட் ஆகும், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு சில இடத்துலலாம் இந்த டயலாக் பேசும்போது இது நான் பேசணுமா, என்னால் ஒத்துக்கவே முடியாத ஒரு விஷயம், இது நான் பேசணுமா, அந்த ஸ்ட்ரகிள் எனக்கு இருந்துச்சு. அனுமோல்ங்கிற பர்சனுக்கும் இந்த கேரக்டர் பேசுறதுக்கும் நம்ம அந்த ஸ்ட்ரகிள் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. பட் டைலாக் கேட்காதுங்க, எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது.
ஸோ நிறைவா ஒரு கேள்வியோட முடிச்சிடலாம். ஸோ இந்த படம் மூலமா மக்கள் வந்து இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க, அதனால இந்த படம் கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னா நீங்க என்ன?
இதோட கேப்ஷன் என்னன்னா, பெற்றோர்கள் தங்க குடும்பத்தோடு சென்று பார்க்க வேண்டிய ஒரு காதல் படம். இன்னைக்கு நிறையா ரித்தன்யாக்கள் இருக்காங்க, கவின் இருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளோதான் படித்தாலும் எவ்வளோதான் பொருளாதார ரீதியாக உயர்ந்தா கூட இன்னும் நமக்குள்ள அந்த டிஃப்ரென்சஸ் இருக்குது. சாதிய ரீதியாக இருக்குது, பொருளாதார எல்லா விதத்துலேயும் இருக்குது, நிறபேதங்களாக இருக்குது, பெண்கள்னா ஜெண்டர்னா கீழே பார்க்குறோம். இது எல்லாமே இல்லாமல் ஒரு பார்க்குறவனுக்கு ஒரு சின்ன முள்ளை, ஒரு கில்ட்டை வந்து மனசில் ஏற்படுத்தும் உண்மையான ஒரு தமிழ் பெண்ணுடைய கதை. அதனால எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்த பிறகு நீங்கள் விமர்சனம் வைக்கலாம்.
அப்கமிங் ஃபீமேல் டைரக்டர்ஸ்க்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்?
போராடுங்க, உண்மையாக உழைங்க, உழைச்சிட்டே இருங்க, ஒவ்வொரு நொ ஒரு நொடி கூட விடாதீங்க. அது மாதிரி அந்த ஃபோக்கஸ்லேருந்து விலகாதீங்க. அது உங்களுக்கு இந்த சைடு ஒன்று இழுப்பாங்க, அந்த சைடு ஒன்று இழுப்பாங்க, நம்ம காதுலே டிராகேட்ரி அதான் பேசுவாங்க.
சார் நீங்க சொல்லுங்க சார், இந்த படம் மூலமா நீங்க மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன?
நிறைய ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க பெண்கள் வெளியே வருவாங்க. இந்த கலாச்சாரத்துக்குள்ளேயும் எங்கள் சடங்கு இது, எங்கள் மத சடங்கு, எங்களோட ஊர் சடங்கு, எங்களுடைய தெரு சடங்கு, எங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ரொம்ப அழகாக ஆண்களுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்க பெண்கள் இங்கே அதிகமாக இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் இந்த படத்தின் மூலிமா வெளியே வருவாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு அதை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு நைன்டி எயிட் பர்சன்ட் ஆஃப் எல்லார் கேர்ள்ஸ் அண்ட் விமென்ஸ் எல்லாருக்கும் தன்னை ரெஃப்ளெக்ட் பண்ணிக்கும். ஆனால் மறைஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. காயல் படம் பார்த்துட்டு அவங்க கண்டிப்பாக தியேட்டர்லேருந்து வெளியே போகும்போது இது நாம அப்படின்னு அவங்க நல்லாவே தெரியும். அந்த குற்ற உணர்வு அந்த படம் க்ரியேட் பண்ணும், பண்ணணும், பண்ணும் பண்ணாலும் தெரில, ஏதாச்சும் வந்து சம்திங் நடக்கும். நான் மறுபடியும் நான் சொல்கிறது அதான், யாராவது ஒருத்தர் மாறினா கூட இது சூப்பரான ஒரு விஷயம் தான் இந்த படத்தின் மூலிமா. ஏன்னா பெண்கள் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். இங்கே நம்மலாம் சும்மா தான் ஆக்சுவலாக. அவங்ககிட்ட தான் எல்லா பவரும் இருக்குது, எல்லா விதமான பயங்கரமான பவர் வந்து ஆக்சுவலாக பெண்கள் தான். அது அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, ஒய்ஃபா, மாமியாரா, நாத்தனாரா, இப்படி மல்டிபிளான ஒரு லைஃப்பை வாழ்கிறது ஒரு பெண் தான். அம்மாவாக இருப்பாங்க, அந்த அம்மா மாமியாராக மாறினோடனே வேற ஒரு வருஷனில் இருப்பாங்க, அவர் நாத்தனாராக இருந்தால் வேற ஒரு வருஷனில் இருப்பாங்க, அக்காவாக இருந்தால் வேற வருஷன், இப்படி மல்டிபிள் பர்சனாலிட்டி இருக்க ஒரே ஆள். அவங்ககிட்ட அவ்வளோ பவர் இருக்குது. ஆனால் அவங்க பின்னாடி இருந்து எல்லா வேலையும் செய்வாங்க. அது இந்த படம் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கும். அதை பார்த்துட்டாங்கன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இங்கே நிறைய பெண்களுக்கு ஒரு மிக பெரிய சுதந்திரம் கிடைக்கும்.
காயல் வந்து ஒரு ரொம்ப கிராண்டான, ரொம்ப பிரம்மாண்டமான, இல்லைன்னா ரொம்ப என்டர்டெய்னிங்காக ஃபன்னாக ஒரு பெரிய படம் அப்படி சொல்லவே மாட்டேன் நான். என்னென்னா இது வந்து இது கண்டென்ட் தான், இது பேசப்படுற விஷயம்தான். அது ஒரு ஒரு பெண் பார்வையிலேருந்து பேசியிருக்காங்க. நம்ம சொசைட்டியில் இருக்கிற இப்போவும் நடந்துட்டு எப்போவும் நடக்கிறது இப்போவும் நடக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான். அது எவ்வளோ சீக்கிரம் ஸ்டாப் பண்ண முடியும், அதுக்கு நம்ம எவ்வளோ ஆளுங்க கிட்ட எப்படி இன்ஃப்ள என்னென்னா சினிமா வந்து நிறைய ஆளுங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. நிறைய ஆளுங்க மைண்டுக்கு சீக்கிரம் ஒரு தாட் இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கு சினிமாவுக்கு ஒரு பவர் இருக்குது. ஸோ அதுக்காக ரொம்ப பர்ஃபெக்ட் படம்னெல்லாம் சொல்ல மாட்டோம். பட் அந்த கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. அது இப்போ என்னோட கேரக்டர் எல்லாம் வந்து தமயந்தி கரெக்டாக எனக்கு சொல்லி, because அது தமயந்தியோட அம்மான்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால எனக்கு அவர் கொடுத்த இன்புட் தான் நான் அதே மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அது தமயந்தியோட அம்மா மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச more than half percent of அம்மாங்கள் இப்போவும் அப்படி தான் இருக்காங்க. இதில் ஒவ்வொரு கேரக்டர்ஸும் நம்மளுக்கு ரொம்ப லைஃபாக கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அதுதான் இந்த படம். நம்ம சுற்றி இருக்கிற ஒரு கெட்ட விஷயத்தை எப்படியெல்லாம் ஆளுங்க கிட்ட போய் சேர்த்து அவங்கள ரீதிங்க் பண்ண வைக்கலாங்கிற ஒரு தாட்டு தான் எனக்கு இந்த படம். ஸோ அது எல்லாரும் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு தான் எல்லார்கிட்டும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். அவ்வளோதான்.
கண்டிப்பாக. ஓகே மேம், நீங்கள்
ஏஐ யுகத்தில் வாழ்கிறோம். ஆனால் கூட எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், எங்கேயாவது போகும்போது, ஓ உங்கள் வீட்டிலலாம் இதெல்லாம் நல்லா சமைப்பாங்களே, உங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த பழக்கம் இருக்கே அப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல ஜாதியோட ரெஃபரன்ஸை கொண்டு வர்றது ரொம்ப ப்ரிவலண்ட்டாக இருக்குது. இது நம்ம டினை பண்ணவே முடியாது. அது இல்லைன்னு ஒயிட் வாஷ் நிறையா பேர் நிறையா பண்ணியிருக்காங்க. அதை மாதிரி பண்ணுற பண்ணியிருந்தா இன்னொரு ரிதன்யாவோ கவினும் நம்ம இழந்திருக்கவே மாட்டோம். அது இந்த ஜாதி அடிப்படையில் ஒரு படமாக ஒரு ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு இன்சிடெண்ட் இருக்கிற ஒரு படமாக நாங்கள் இப்போ இந்த டைமில் இதை வெளியில் கொண்டு வர்றது பல அக்கா சொன்ன மாதிரி பல ரிதன்யாக்களை காப்பாற்றும். பல பேருக்கு அந்த ஒரு கான்வர்சேஷன் ஓப்பன் ஆகும். ஓகே, நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன் பேரண்ட்ஸ் ஏன் டாக்ஸிக்காக இருக்கக்கூடாதா? Most of us think that ஐயோ அம்மா அப்பா சொன்னால் கரெக்ட். இல்லவே இல்லை. Not like that. It depends from one person's life to another person's life. அம்மா அப்பா டாக்ஸிக்காக இருந்தால் அவங்களையும் எடுத்து பேசுறதுக்கு தான் நமக்கு படிப்பறிவுன்னு ஒன்று இருக்குது, ஒரு ஒரு காமன் சென்ஸ்னு ஒன்று இருக்குது, வாழ்க்கையை கற்றுத்தர பாடம்னு ஒன்று இருக்குது யங்ஸ்டர்ஸ்க்கு. அதை எடுத்து ஆரம்பிக்க ஒரு ஒரு கான்வர்சேஷன் ஒன்று உண்டாக்கும் இந்த படம் காயல்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி கேஷுவல் ரிமார்க்ஸை கூட பாஸ் பண்ணக்கூடாது அப்படி இந்த சொசைட்டியில் ஒரு நார்மல் கான்வர்சேஷனில் நான் ஃபீல் பண்ணுறேன். அது காயல் எல்லாருக்கும் ஒரு ஒரு நூலிழையாக கற்றுக் கொடுக்கும் நான் நம்புகிறேன். That's all.
So நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்து மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். தேட்டர்லேருந்து வெளியே போகும்போது எல்லாருக்குமே ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறேன்னு நம்புகிறேன். ஸோ எங்கள் சார்பில் இருந்து காயல் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கணும். Thank you.
Thank you so much.
நன்றி. Thank you so
Thank you
Thank
Thank you.
much.
Vaishu.
you so much.